அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
சேகர்பாபு அவர்கள் வந்து ரஞ்சித்னா யாருன்னே தெரியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை விடுறாரு. அதே நேரத்தில் வந்து விசிகால இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் வந்து பாரஞ்சித் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து சில தவறான வேலைகள் ஈடுபட்டார் அப்படின்னா அவர் மேல ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார். குறிப்பாக அவருடைய படம் மெட்ராஸ் படம் வந்து அவருடைய சொந்த கதையே கிடையாது.
அது அவருடைய நிலைப்பாடு. தலித்துகள் யாராவது பெரியதாக வளர்ந்தால் தெரியாமல் போயிருக்கலாம்.
பகுஜன் சமாஜ் கட்சி வந்து சமூக நீதி சார்ந்த ஒரு கட்சி அப்படின்னு வந்து நாம சொல்றோம். ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்கு சதவீதத்தையும் வாங்கல, அதனுடைய ஒரு தலைமையிலான ஒரு பெரிய கூட்டணி அமைக்க முடியல. ஒரு வீரியமற்ற அரசியல் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி முன்னெடுக்குது.
இவர்களுடைய அரசியல் வேறு, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய அனைத்து மக்களுக்கான அரசியல் வேறு.
செல்வ பெருந்தகை அவர் தலைவராக இருந்தாரு அப்படின்ற அளவுல தெரியும். ஏன்னா இவர் இப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்கு அப்படின்ற அடிப்படையில தெரியுது. தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் தென் தமிழகத்துக்கு கூட போகாத ஒரு கட்சி.
அவர் விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏ ஆகவும் தமிழ்நாடு பிஎஸ்பியோட தலைவராகவும் இரு பொறுப்புகளை ஒரே நேரத்தில் வகித்தார். அது எங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கிய,
நீங்க குறிப்பிட்ட செல்வ பெருந்தகை அவர்களை சொல்றீங்க.
நீங்கள் கேட்டதுனால அதை பதில் சொல்கிறேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம ஒரு கூட்டணி வைக்கல. ஸோ அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் நம்ம வந்து ஒரு போட்டிட்டோம் அப்படின்னாலும் பேருக்கு போட்டிடுவோம், ஆனாலும் அது தெரியாம போயிடுமோ அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இல்லையா?
கூட்டணி வைத்துக் கொள்ளலாம். அங்கு தன்மானத்தோடு ஒரு கூட்டணி, இங்கு 2 சீட்டுக்காகவும் மற்ற இடத்தில் ஒரு சீட்டுக்காகவும் இங்கும் அங்குமாக அலைந்து தேர்தலிலே கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ ஆளுகின்ற திமுக அரசுடைய ஆட்சி கடந்த 3 ஆண்டு கால ஆட்சி எப்படி பாக்குறீங்க சார்?
நான் எந்த கோணத்தை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள் இல்லை பார்க்கிறீர்கள் என்று கேட்பது எனக்கு புரியவில்லை.
நீங்க ஒரு வழக்கறிஞர் கூட, ஸோ உங்களுடைய பார்வையில சாதி ஆணைக்குழுவை எதிர்த்து தனிச்சட்டம் வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் போதுமானது அப்படிங்கிற முதலமைச்சருடைய பதில் ஆதரிக்கிறீங்க?
ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் எவ்வளவு நல்ல சட்டங்களாக இருந்தாலும் அந்த சட்டங்களை செயல்படுத்துபவர்கள் சரியான ஆட்களாக இல்லாத போது அந்த சட்டம் பயன்படாது என்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவியை தான் வந்து தலைவராக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவும் அல்லது ஒரு கோரிக்கையெல்லாம் இருந்துச்சு. ஆனா அவங்க மறுத்துட்டாங்க.
எங்கள் அந்நியார் பொற்கொடி அவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று, இந்த இயக்கத்தின் தலைவராக வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினோம்.
அதே நேரத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மேல வந்து நிறைய விமர்சனங்கள் அல்லது குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுது. அவர் ஏற்கனவே ரவுடியாக இருந்தார்.
அவரை இந்த தலித்துகளாக இருந்தால் மட்டும் அவர்களுக்கு ரவுடி முத்திரை குத்துவார்கள். போட்டதெல்லாம் பொய் வழக்கு. திராவிட மாடலை நோக்கி செல்லாதீர்கள் என்றும் பிரசாரம் செய்திருக்கின்றார். என்னை இங்கு இருக்கிறார் இந்த எஸ்ஐ தான் அறுத்துவிட்டு அவர் என்னை அறுத்ததாக சொல்ல சொன்னார். எங்களுக்கு அண்ணனை தெரியும். ரவுடி என்று எழுதியதுக்காக டைம்ஸ் ஆஃப் இந்தியா மீது எடிட்டர், ரிப்போர்ட்டர், அவரோட பப்ளிஷர் 3 பேர் மேலேயும் 6 மாத தண்டனை வாங்கி.
Saattai வலையொலிஞர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு வழக்கறிஞர் ஆனந்த் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
புதிதாக நீங்கள் வந்து தலைவராக பொறுப்பேற்றிருக்கீங்க. Saattai சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து கட்சியினுடைய புதிய தலைவராக ஒரு இக்கட்டான சூழலில் பொறுப்பேற்றிருக்கிறீங்க. முதல்ல இந்த சூழலை எப்படி உணர்றீங்க சார்?
ஆக்சுவலாக இக்கட்டான சூழ்நிலை என்று எப்பவுமே கட்சிக்கு வராது. எங்களுடைய தலைவர் வந்து ஒரு சரியான தளத்தை அமைத்து கொடுத்து விட்டு தான் சென்றிருக்கிறார். வருத்தமான சூழ்நிலையில் இருக்கிறோம், இக்கட்டான சூழ்நிலையில் இல்லை.
இப்போ ஆனால் அதையும் தாண்டி வந்துட்டு ஒரு பேரணி வந்து நடத்துனீங்கல்ல, உங்களோட தலைவருடைய மரணத்திற்கு வந்து நீதி கேட்டு, அதற்கு பின்பு வந்து அரசியலில் ஒரு உங்களை மையமாக வைத்து ஒரு சர்ச்சை உருவானதை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து பாரஞ்சித் அவர்கள் பேசினது, அதற்கு பிறகு திருமாவளவன் அவர்களும் பாரஞ்சித்துக்குமான ஒரு மோதல், அந்த போக்கு வெடித்தது. அதற்கு பிறகு திமுகவுடைய அமைச்சர் அவர்கள் வந்து பாரஞ்சித் வந்து யாருன்னே தெரியாது அப்படின்னு பேசுறது. இது குறித்து பகுஜன் சமாஜ் கட்சி என்ன மாதிரியான ஒரு பார்வையை வச்சிருக்கு சார்?
இல்லை, பேரணி நடத்துனது வந்து நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக நடத்தினாங்க.
ஓகே
பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக பேரணி வந்து பின்னாளில் தான் நடைபெறப் போகின்றது.
ஓகே.
அங்கங்கே மாவட்ட தலைவர்கள் தன்னெழுச்சியாகவும் பொதுமக்கள் தானாக முன் வந்து பல இடங்களில் போராட்டம் நடத்தினர். தலைவர் திருமா அவர்களுக்கும் ரஞ்சித் அவர்களுக்கும் இதில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று உங்கள் போன்ற ஊடகங்கள் மட்டும்தான் சொல்கிறார்கள். அவர்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் கட்சி சார்பாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவேந்தலை தனிப்பட்ட முறையிலே நடத்தலாம்னு சொல்லிட்டு தான் விசிகே தலைவர் திருமா அவர்கள் கூறியிருக்கார். அதே போன்று உங்களுக்கு ஆளுங்கட்சியிலோ ஏதாவது அழுத்தங்கள் இருந்தால், கூட்டணி கட்சியிலோ அழுத்தம் இருந்தால் நாங்கள் உங்கள் பின்னாடி நிற்கின்றோம் அப்படி என்று திருமாவுக்கு ஆதரவாக தான் ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்கின்றார்.
ஆனால் இந்த நேரத்தில் வந்து சேகர்பாபு அவர்கள் வந்து ரஞ்சித்னா யாருன்னே தெரியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை விடுறாரு. அதே நேரத்தில் வந்து விசிகா இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் வந்து பாரஞ்சித் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து சில தவறான வேலைகளில் ஈடுபட்டார் அப்படின்னா அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார். குறிப்பாக அவருடைய படம் மெட்ராஸ் படம் வந்து அவருடைய சொந்த கதையே கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார். ஸோ விசிகா வந்து கிட்டத்தட்ட பாரஞ்சித்தை வந்து தாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிற மாதிரி தெரியுது.
இப்போ நீங்கள் வந்து முதல்ல வந்து மினிஸ்டர் வந்து அவர் ரஞ்சித்தை தெரியாதுன்னு சொன்னாங்க.
யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு.
அது அவருடைய நிலைப்பாடு. தலித்துகள் யாராவது பெரியதாக வளர்ந்தால் தெரியாமல் போயிருக்கலாம். அதை வந்து அவருடைய நிலைப்பாடாக சொல்லியிருக்கின்றார்.
அதே நேரத்தில் வந்து வன்னியரசு அவர்கள் பேசினது,
வன்னியரசு என்ன பேசினார் என்று தெரியவில்லை.
அதாவது மெட்ராஸ் படம் வந்து அவருடைய படமே கிடையாது, பாரஞ்சித் வந்து ஒரு வேற ஒரு கதையை தான், கருப்பர் நகரம்னு கோபி நயினார்ட்ட இருந்த ஒரு கதையை தான் வந்து எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் தான் அந்த பிரச்சனையை பேசி முடிச்சேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வந்து சொல்லியிருக்காரு.
நிறைய கதைகளுக்கு வந்து படம் தொடங்கிய பிறகு வந்து உரிமை கொண்டாடி துணை இயக்குநர்கள் வந்து நீதிமன்றத்தில் கூட வழக்கு போடுவார்கள். ஆனால் படம் வரும்பொழுது அதற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல், எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லாமல் படம் வந்திருக்கின்றது. நான் தான் அது ஒரு அண்டர் கிரவுண்டில் பேசினேன் அப்படி என்று சொன்னால் அவர் இந்த நேரத்தில் அதை பற்றி பேசுவது அது சரியான சொல்லாடலாக இருக்காது.
இப்போ அதையும் தாண்டி வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான முன்னெடுப்பாக, திட்டமாக உங்கள்கிட்ட என்ன இருக்கு?
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய திட்டங்கள் ஏற்கனவே வந்து அடிப்படை அரசியல் தளத்தை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அமைத்து கொடுத்திருக்கின்றார். எங்களுடைய தேசிய தலைமை அன்னை மாயாவதி அவர்கள் இன்று கூட வந்து ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். நீட் தேர்வு மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒன்று, அதை நீட் தேர்வை மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடாது என்று ஒரு நல்ல செய்தியை இன்று சொல்லியிருக்கின்றார். அதுபோன்ற கட்சியுடைய செயல் திட்டங்கள் என்பது மத்திய குழு வரவிருக்கக்கூடிய செயல் திட்டங்களிலே ஏற்கனவே வந்து மக்களிடம் சென்று அம்பேத்கரிய கொள்கைகளும் அனைத்து மக்களையும் ஒன்றிணைப்பது. பகுஜன் சமாஜ் கட்சி என்பது ஒரு தனிப்பட்ட முறையிலே தலித்துகளுக்கான கட்சிகள் அல்ல, பிராமணர்களை கூட ஒன்றிணைத்து அனைவருக்கும் சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய அனைத்து சாதியினர் என்னென்ன சதவீதத்தில் இருக்கிறார்களோ அவரவர்கள் சதவீதத்திற்கு எம்எல்ஏ முதல் மினிஸ்டர் பதவி வரை ரிசர்வேஷன் கொடுத்த கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. இந்த கொள்கையை மக்களிடம் எடுத்து சொல்லி அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அரசியல் தளப்படுத்துவோம்.
பகுஜன் சமாஜ் கட்சி வந்து சமூக நீதி சார்ந்த ஒரு கட்சி அப்படின்னு வந்து நாம சொல்றோம். ஆனாலும் கூட வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான இஸ்லாமியர்களுக்கு, இந்தியாவிலே அதிகப்படியான இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுத்தது பகுஜன் சமாஜ் கட்சி தான். ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்கு சதவீதத்தையும் வாங்கலை, அதனுடைய ஒரு தலைமையிலான ஒரு பெரிய கூட்டணி அமைக்க முடியல, ஒரு வீரியமற்ற அரசியல் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி முன்னெடுக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து விமர்சகர்கள்ட்ட இருந்தே வரதை பார்க்க முடியுது.
அது வந்து ஒரு தவறான தகவல். 4 முறை பகுஜன் சமாஜ் கட்சி உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி அமைத்திருக்கின்றது. அப்போதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி முதல் முறையாக ஆட்சிக்கு வரும்பொழுது அது போன்ற ஒரு கட்சி இருக்கின்றதா என்று தெரியாத அளவுக்கு மீடியாக்கள் அவர்களை ஃபெமிலியராகவோ இல்லை மீடியாக்களை வெளிப்படுத்துவது
இருட்டடிப்பு செஞ்சாங்க,
கிடையாது. ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பகுஜன் சமாஜ் கட்சி எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது என்ற விவரமே தெரிய வருகின்றது. அந்த சூழ்நிலையிலே பகுஜன் சமாஜ் கட்சி வந்து வீரியமற்ற அரசியல் என்று பேசுவதெல்லாம் வந்து அது தவறான தகவல். இவர்களுடைய அரசியல் வேறு, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய அனைத்து மக்களுக்கான அரசியல் வேறு. இந்த இடத்துல இப்போ ஏன் வரவில்லை, இந்த இந்த எலெக்ஷனில் ஏன் தோல்வி அடைந்தார்கள் என்பதெல்லாம் இங்கே கூட பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு எழும்பூர் தொகுதியை மட்டும்தான் வெற்றி பெற்றார்கள் ஒரு காலத்தில். அதுக்கு பிறகு துரைமுருகன் தொகுதியை கலைஞர் அவர்கள் அவர் வந்து ராஜினாமா செய்தார்.
வெற்றி பெற்றாங்க 84.
ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டும்தான் இந்த கட்சிக்கு இப்போது ஆளுகின்ற ஆளுங்கட்சிக்கு பரிதி இளம்வழுதி அவர்கள் இருந்தார். அப்படி இருக்கும்போது இப்பொழுது பகுஜன் சமாஜ் கட்சியோட வாக்கு வங்கி என்ற வாக்கு வங்கி சதவீதத்தை எங்கேயுமே இழக்கவில்லை. வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கிற வாக்குகளை வேணாலும் இழந்திருக்கலாம். ஆனால் ஒரு எம்எல்ஏவே வந்தவர் இங்கு தற்போது ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். அங்கு ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்றது. அடுத்த தேர்தலே எங்களுடைய செயல்பாடுகள் அங்கு விரிவாக நல்ல முறையில் இருக்கும், வெற்றியும் பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாயாவதி அவர்கள் வந்து 4 முறை முதலமைச்சராக இருக்காங்க. எனக்கு என்னுடைய நினைவிற்கு 5 முறை முதலமைச்சராக தான் நினைவு. பட் 4 5 ஆனாலும் கூட நம்ம ஒரு முறை கூட அந்த 5 ஆண்டுகள் முழுமையாக நிறைவு செய்ததே கிடையாது இல்லையா? அப்போ அந்த 5 ஆண்டுகள் நிறைவு செய்கிற அளவுக்கு ஒரு வலிமையை பெறும் நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா கடந்த முறை சமாஜ்வாடி தானே ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க.
இல்லை, நீங்கள் 5 ஆண்டு முறைப்படி வந்து நிறைவு செய்ய வேண்டிய கட்டாயம் என்பது அந்தந்த கட்சிகளிலிருந்து எந்த சூழ்நிலையிலும் ஒரு கட்சியை சதி செய்து அந்த கட்சியில் உள்ள எம்எல்ஏக்களை உடைத்து வெளியே சென்று ஆட்சியை கவிழ்த்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை எந்த கட்சிகளாக இருந்தாலும், அதாவது இது போன்ற ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை ஒன்றிணைத்து அனைத்து மக்களுக்கான சோசியல் இன்ஜினியரிங் செய்து ஒரு கட்சியை வளர்த்து விட்டால் எந்த நேரத்தில் அந்த கட்சியை உடைத்து அந்த கட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகையினால் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது. நேர்மையான முறையிலே அவருடைய ஆட்சியை எந்த நேரத்திலும் கலைந்ததில்லை.
இப்போ அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம்னா பகுஜன் சமாஜ் கட்சி வந்து இன்னும் ஒரு முழுமையான கட்டமைப்பு பெறலை, முழுமையான ஒரு ஃபெமிலியராக வரல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்க தான் செய்யுது. அதை எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு தான் அப்படி ஒரு கட்சி இருக்குன்னே தெரியுது அப்படின்லாம் கூட ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்றீங்க?
அதான் பகுஜன் சமாஜ் கட்சி பாலிசியை வந்து நாங்கள் தொடங்கும் போதே கட்சியில் வந்து எங்களை வந்து மீடியாவில் ஹைலைட் செய்து கொண்டு கட்சியை வெளிப்படுத்தி ஒரு சாதாரண ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய விளம்பரத்துடன் அவர்கள் கட்சி தொடங்கியதாக சொல்லுகின்றார்கள். இத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சி இங்கே வந்து செயல்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. தேர்தலிலே 40 தொகுதிகளிலும் பாராளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். ஒரு கணிசமான வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர். ஆகையினால் மற்ற கட்சிகளைப் போல வெறும் அரசியல் பேசிவிட்டு தேர்தல் காலத்தை சந்திக்காமல் ஒதுங்குகின்ற கட்சி அல்ல பகுஜன் சமாஜ் கட்சி. எல்லா தேர்தல்களிலும் முழுமையாக வேட்பாளர்களை நிறுத்தி போட்டியிட்ட கட்சி தான். அதனால் அடித்தளம் இல்லை என்று நீங்கள் சொல்லவே முடியாது.
ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து முழுமையாக இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சிலருக்கு பகுஜன் சமாஜ் கட்சி இருக்குன்னு தெரியும், செல்வ பெருந்தகை ஒரு தலைவராக இருந்தார் அப்படின்ற அளவில் தெரியும். ஏன்னா இவர் இப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்கு அப்படின்ற அடிப்படையில தெரியுது. அதையும் தாண்டி கர்நாடகா வரைக்கும் இருக்கும், கர்நாடகாவோட எல்லையில் இருக்கக்கூடிய வாக்குகளை வாங்குவாங்க அப்படிங்கிறதோட அதனுடைய இது இருக்கு இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் தென் தமிழகத்துக்கு கூட போகாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லப்படுற அந்த அதை நீங்கள் வந்து கவனிக்கிறீங்களா சார்?
இல்லை, தென் தமிழகம் இல்லை, கன்னியாகுமரியிலிருந்து தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அனைத்து பகுதியிலும் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பொறுப்பாளர் இருக்கிறார்கள், வேட்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது கன்னியாகுமரியில் போய் சேராத கட்சி என்று நம்ம வந்து பேச்சுக்கு வாதத்துக்கு சொல்லிக்கொள்ளலாம். அந்த பகுதியிலேயே வாக்குகளை வாங்கியிருக்கின்றார்கள். நீங்கள் சொன்ன காங்கிரஸ் கட்சியில் தற்போது தலைவராக இருப்பவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருந்தார் என்று ஒரு தகவலை சொல்லுகின்றீர்கள். அவர் விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏ ஆகவும் தமிழ்நாடு பிஎஸ்பியுடைய தலைவராகவும் இரு பொறுப்புகளை ஒரே நேரத்தில் வகித்தார். அந்த நேரத்தில் அவரை கட்சியை விட்டு திருமா அவர்கள் எடுக்கவும் இல்லை. அந்த நேரத்தில் அவருடைய ராஜினாமாவை திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அது எங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கிய அந்த நேரத்தில் ஒரு கஷ்டமான காலத்திலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கட்சியை பலப்படுத்தி தான் வந்தார்.
நீங்கள் குறிப்பிட்ட செல்வ பெருந்தகை அவர்களை சொல்கிறீங்க.
நீங்கள் கேட்டதுனால அதை பதில் சொல்கிறேன்.
Okay okay. இப்போ அதையெல்லாம் தாண்டி வந்துட்டு அடுத்த தேர்தல் நம்ம இது எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அதே நேரத்தில் வந்துட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம ஒரு கூட்டணி வைக்கல. ஸோ அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் நம்ம வந்து ஒரு போட்டிட்டோம் அப்படின்னாலும் பேருக்கு போட்டிடுவோம், ஆனாலும் அது தெரியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இல்லையா?
இன்னும் வந்து 1.5 ஆண்டுகளுக்கு மேலே வந்து சட்டமன்ற தேர்தல் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது கட்சியை பலப்படுத்தி எந்த சூழ்நிலையும் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று எங்களுடைய மத்திய தலைமை சொல்லவில்லை. கூட்டணி வைத்து கொள்ளலாம். அங்கு தன்மானத்தோடு ஒரு கூட்டணி நாம் சென்று அந்த கூட்டணிக்கு வந்து சரிசமமான முறையிலே கூட்டணியிலே வைக்க முடியும் என்றால் வைக்கலாம். இங்கு 2 சீட்டுக்காகவும் மற்ற இடத்தில் ஒரு சீட்டுக்காகவும் இங்கும் அங்குமாக அலைந்து தேர்தலிலே கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமே போட்டியிடலாம் என்பதுதான் மத்திய தலைமையுடைய முடிவு.
இப்போ ஆளுகின்ற திமுக அரசுடைய ஆட்சி கடந்த 3 ஆண்டு கால ஆட்சி எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்களுடைய ஆட்சி வந்து அவங்களுடைய கட்சியுடைய முறைப்படி மக்களை தேர்தலில் வெற்றி பெற்று அவர்கள் சந்திக்கின்றார்கள். நான் எந்த கோணத்தை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள் இல்லை பார்க்கிறீர்கள் என்று கேட்பது எனக்கு புரியவில்லை.
குறிப்பாக சட்டம் ஒழுங்குல பொறுத்தவரை ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையை வச்சு ஒரு பெரிய அளவு விமர்சனம் வந்திருக்கு. அதை தாண்டி சென்னையினுடைய மாநகர காவல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிறாரு, உள்துறை செயலர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஸோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது ஒரு அண்மை கால விமர்சனமாக இப்போ வரைக்கும் சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விமர்சனமாக இருக்கு.
அதாவது ஒரு கொலைகள் நடக்கும் பொழுது மிகப்பெரிய தலைவர், அப்படி மிகப்பெரிய தலைவர் என்பது வந்து ஒரு தனிப்பட்ட முறையிலே ஒரு தலைவர் தலித்திய இனத் தலைவராக இருந்தாலும் அவர் அனைத்து மக்களுக்கான தலைவராக இருந்திருக்கிறார். அப்படி ஒரு பாதுகாப்பு பிரச்சனைகள் என்று வரும்போது அது சட்டம் அந்த இடத்தில் அந்த கொலை நடந்து விட்டால் இவ்வளோ பெரிய தலைவருக்கே இந்த நிகழ்வு என்றால் சாதாரண பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கின்றது என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் அவர்கள் விமர்சனம் செய்வார்கள். அப்போதுதான் அந்த சட்டம் ஒழுங்கு நிலைமையுடைய கேள்விக்குறி வருகின்றது. நீங்கள் சொல்வதைப் போல சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது என்பதற்காக அவர்களை மாற்றுவதற்கு அரசாங்கமே முடிவெடுத்து கமிஷனர் வரை மாற்றியிருக்கிறார்கள் என்பது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் அதையும் தாண்டி வந்து கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்துட்டு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் அவர்கள் பேசுறாரு. நீ ஒரு வழக்கறிஞர் கூட, ஸோ உங்களுடைய பார்வையில் சாதி ஆணவ கொலைகளை எதிர்த்து தனிச்சட்டம் வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் போதுமானது அப்படிங்கிற முதலமைச்சருடைய பதில் ஆதரிக்கிறீங்களா?
அதாவது ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் எவ்வளவு நல்ல சட்டங்களாக இருந்தாலும் அந்த சட்டங்களை செயல்படுத்துபவர்கள் சரியான ஆட்களாக இல்லாத போது அந்த சட்டம் பயன்படாது என்று டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதனால் இருக்கிற சட்டங்கள் வலுவாகவே இருக்கின்றன. அந்த சட்டப்படி வழக்குகளை தொடுத்து அதற்கான விட்னஸ் மற்றும் அதற்கான நீதிமன்ற நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினால் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. ஒரு பார்ஷுவாலிட்டி, இந்த வழக்குகளை நடத்துவதில் ஒரு பார்ஷுவாலிட்டி, ஒரு 5% கூட ஒரு கன்விக்ஷன் ரேட் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நடத்துகிறவங்கள அதை எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க மேலே தான் வந்து வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது.
அப்போ தனிச்சட்டம் தேவையில்லை, போதுமான அளவு சட்டம் இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தனிச்சட்டம் என்பது புதிதாக ஏதாவது ஒரு கோரிக்கையை விடுத்து இந்த அம்சங்கள் விட்டு இருக்கின்றது, அதை புதிய சட்டமாக எடுத்து வாருங்கள் என்று யாரும் இதுவரை சரியான முறையில் கோரிக்கை விடுக்கவில்லை. ஏற்கனவே வந்து SC/ST atrocities act அப்படின்று சொல்லக்கூடிய ஆக்டில் வந்து எல்லா சட்டங்களும் தெளிவாக இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது அந்த சட்டங்களை வந்து உரிய நேரத்திலே வந்து மனதளவிலே கூட ஒருத்தரை தவறான அடிப்படையிலே சித்தரிக்கும் பொழுது சித்தரித்து அந்த விஷயங்களை வெளிப்படுத்தினாலே அதுவே SC/ST ஆக்டில் வந்து ஒரு அஃபென்ஸாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அதுக்கான புது சட்டங்களை எடுத்து வருவதற்கு சரியான வந்து சட்ட வரைமுறையை அது கோரிக்கையாக இருந்து அது வெளியிட்டிருந்தால் அதை பற்றி பரிசீலிக்கலாம். அதுபோல் வந்து குறிப்பிட்டு யாரும் வந்து பரிசீலிக்கவில்லை.
இப்போ நீங்க தலைவராக நியமிக்கப்பட்ட அதே நேரத்தில் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக திரு பொற்கொடி அவர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க. அப்போ ஒரு விமர்சனம் அல்லது ஒரு மீடியாக்களை சொல்லப்படுற ஒரு கதை என்ன அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவியை தான் வந்து தலைவராக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவும் அல்லது ஒரு கோரிக்கையெல்லாம் இருந்துச்சு. ஆனா அவங்க மறுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதை வந்து இப்போ வரைக்கும் ஊடகங்கள்ல சுத்தி வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதை பற்றிய உண்மைத்தன்மையை விளக்க முடியுமா சார்?
கதையல்ல, அது நிஜம். நான் உள்பட அனைவருமே வந்து எங்கள் அந்நியார் பொற்கொடி அவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று, இந்த இயக்கத்தின் தலைவராக வர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் வந்து தீர்மானம் நிறைவேற்றினோம். ஆனால் ஒரு சில சூழ்நிலை காரணமாக அவர்கள் தற்பொழுது அதை ஏற்கும் மனநிலையில் இல்லை என்பதற்காக அவர் அதை மறுத்ததின் பேரில் 3 நபர்களுடைய பெயர்கள் ஆலோசனையின் பெயரில் மத்திய குழு எடுத்து சென்று மத்தியிலே உள்ள எங்கள் மத்திய தலைமை அவர்கள் என்னை தேர்ந்தெடுத்தார்கள்.
இப்போ பொற்கொடி அவர்களால் வந்து அந்த பொறுப்பை, மாநில ஒருங்கிணைப்பாளர்ங்கிற பொறுப்பை சரியாக செய்யக்கூடிய அவங்க சூழ்நிலை இருக்காங்களா சார்? நம்ம அதை வந்து அவங்களால செய்ய முடியுன்ற நம்பிக்கை இருக்குதா?
அரசியல் சம்பந்தமான முழு விழிப்புணர்வு அந்நியார் அவர்களுக்கு இருக்கின்றது. தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் கணவரை இழந்து வாடுகின்ற இந்த சூழ்நிலையில் அது சம்பந்தமாக தீவிர அரசியலில் ஈடுபடாமல் இருப்பார். அவருடைய ஆலோசனைப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
உட்கட்சி விவகாரங்களை பார்த்துப்பாங்கன்ற அளவு சொல்றீங்களா?
உட்கட்சியில் வந்து மிகுந்த மரியாதை தொண்டர்கள் வந்து அவர்கள் மீது வைத்திருக்கிறார். அண்ணனுடைய மனைவி என்ற பொழுதிலும், அதாவது சொந்த அது கட்சிக்காரர்களுடைய நிகழ்ச்சிகளில் செல்லும்போது அந்நியார் அண்ணனுடன் வந்து தொடர்ந்து பயணித்திருக்கின்றார். அதனால் அது பற்றி அவர் வெளி உலகத்துக்கு தெரியாத ஆள் கிடையாது. அதனால் அவர் சிறந்த பணியை அவர் செய்வார்.
உங்க கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில அரசின் மீதான அந்த அதாவது அதிருப்தி, நிறைவு அல்லது நிறைவின்மை அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இப்போ அரசு மீதான அதிருப்தி என்றதை விட எங்களுக்கு தொடர்ந்து அவருக்கு பாதுகாப்பு வந்து உளவுத்துறையில் அவருக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஆபத்து இருக்கின்ற பொழுது அவருக்கான பாதுகாப்பை வழங்கவில்லை பொதுமக்கள் உணர்கிறார்கள். பொதுமக்கள் இன்று சோசியல் மீடியாவிலும் பொதுமக்கள் என்று இவ்வளோ பெரிய தலைவரை வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் வந்து இழந்து விட்டார்கள். அதனால் வந்து உரிய முறையிலே வந்து அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று அனைவருடைய எண்ணமும் கூட.
இப்போ அதே நேரத்தில் வந்துட்டு பாதுகாப்பு வழங்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி வந்து இந்த வழக்கின் விசாரணையும் சரியாக நடத்தப்படலை, என்கவுண்டர்லாம் பண்றாங்க, இது வந்து யாருடைய வாயை மூடுவதற்கு போலி என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் வருது. உங்களுடைய பார்வையில அந்த மாதிரி விமர்சனங்கள் இருக்கா?
இல்லை, ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க, அவர் பேர் திருவேங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு.
திருவேங்கடம்.
அந்த என்கவுண்டர் பண்ணுற விவகாரம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட்டுடைய என்கொயரி நிலுவையில் இருக்குது.
ஓகே.
அது சம்மந்தமாக வந்து பொதுவெளியில் கருத்து சொன்னால் அது வந்து இந்த நேரத்தில் அது சரியாக இருக்காது.
அதே நேரத்தில் வந்து வழக்கினுடைய விசாரணை சரியான கோணத்தில் போகுதா? நிறைய பேர் வந்து மாட்டுறாங்க, சிலர் வழக்கறிஞர்களாக இருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மேலே வந்து நிறைய விமர்சனங்கள் அல்லது குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுது. அவர் ஏற்கனவே ரவுடியாக இருந்தாருங்கிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வழக்கின் விசாரணை போக்கு முதல்ல கேட்டீங்க.
ம்.
வழக்கு விசாரணை வந்து இப்போ வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ், ஆரம்ப நிலையில் தான் இருக்கிறது. கைது படலம் என்பது வந்து ஒரு வழக்கினுடைய தொடக்க பகுதி.
எஸ்.
அது முறையான விசாரணை வந்து முடிவதை பற்றி அதை பற்றி நம்மளுடைய கருத்தை சொல்லலாம்.
ஓகே.
அதே போன்று நீங்கள் ரவுடி அப்படி என்று முத்திரை குத்துகிறார்கள் என்று சொன்னால் யார் முத்திரை குத்துகிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ரவுடி என்று எந்த நேரத்திலும் அவருக்கு ஒரு சிந்தனை கூட கிடையாது. அவர் எண்ணமும் செயலும் வந்து மிக வந்து சிறந்த முறையில் இருக்கின்றது. யாரும் வந்து ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருப்பவர் ஒரு நல்ல நிலையை அடைந்து ஒரு பிரசித்தி பெற்று ஒரு அரசியல் தலைவராக வரும்பொழுது அவரை இந்த தலித்துகளாக இருந்தால் மட்டும் அவர்களுக்கு ரவுடி முத்திரை குத்துவார்கள். எந்த இடத்திலே நீங்கள் ரவுடிசம் நடந்திருக்கின்றது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பொய் வழக்கு போட்டதெல்லாம் பொய் வழக்கு. ஒரு எம்எல்ஏவுடைய நெருங்கிய நண்பராக இருக்கின்றார் என்பதற்காக அவர் மீது 4 பொய் வழக்குகள் போடுகின்றார்கள். அந்த 4 பொய் வழக்குகளும் பார்த்தீர்கள் என்றால், ஒருவர் கையை எடுத்துட்டு வந்து அன்பழகன் என்ற ஒரு காவல் எஸ்ஐ அவரை கையை அறுத்து அவரை ஆம்ஸ்ட்ராங் தான் அறுத்தார் என்று சொல்லுங்கள் என்று வழக்கை போடுகிறார்.
ஓகே. ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்கிறீங்க.
அவர் நீதிமன்றத்திலே நீதிமன்ற மரியாதைக்குரிய முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி, அப்போது செஷன்ஸ் கோர்ட் நீதிபதியாக இருந்த அசோக் குமார் அவர்கள் முன்னிலையில் நீதிமன்றத்துடைய விட்னஸ் பாக்ஸில் ஏறி என்னை இங்கு இருக்கிறார் இந்த எஸ்ஐ தான் அறுத்துவிட்டு அவர் என்னை அறுத்ததாக சொல்ல சொன்னார். எங்களுக்கு அண்ணனை தெரியும், அண்ணனை எங்களுக்கு வந்து வீடு எரிந்த போது அவர்தான் எங்களுக்கு உணவு, உடை மற்றும் இருப்பிடமெல்லாம் வழங்கி உதவி செய்தார்.
ம்.
இது வந்து என்னை வந்து தவறாக வந்து என்னிடம் கையெழுத்து வாங்கி இப்படி எழுதியிருக்கார்கள் என்று சொன்னதுக்கு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்க்கு மாண்புமிகு நீதியரசர் அசோக் குமார் அவர்கள் டைரக்ஷன் கொடுத்து அந்த ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிருக்கின்றார். இது போன்ற 3 வழக்குகளும் பொய் வழக்குகளே. அதே போன்று அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றோம். சமீபமாக அவரை ரவுடி என்று எழுதியதுக்காக டைம்ஸ் ஆஃப் இந்தியா மீது அவருடைய எடிட்டர், ரிப்போர்ட்டர், அவருடைய பப்ளிஷர் 3 பேர் மேலேயும் 6 மாத தண்டனை வாங்கி அவர்களுக்கு 2000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது.
ம்.
இது அவர் ரவுடி என்பதற்கான எந்த விதமான இந்த பொது விமர்சனம் யாரிடம் வந்து வருகிறதா? இல்லை. ஒரு சில கட்சியை சேர்ந்தவர்களிடம், ஒரு சில அவருடைய புகழ்ச்சியை பிடிக்காதவர்களிடம் அவர் இறந்த பிறகு இதை பேசுகிறார்கள். அவர் வாழ்நாளில் ஒரு நாள் கூட எந்த ஊடகமும் அவரை தவறாக பேசியது இல்லை.
ஆனால் கடந்த ஆண்டுல இருந்த ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய கொலையில இவருக்கு ஒரு தொடர்பு இருக்கு, அதற்கான பழிவாங்கல் தான் இந்த கொலை அப்படின்னு பேசப்படுற ஒரு நரேஷன் எப்படி பாக்குறீங்க?
அது நீங்கள் எந்த காலகட்டத்தில் அவருடைய வாழ்நாள் காலத்தில் இதை பற்றி பேசியிருக்கீங்களா யாராவது?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நேரத்திலேயே வந்து குற்றப்பத்திரிகையில் அவருடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கணும், ஆனால் சேர்க்காம விட்டது போலீஸ் காவல்துறை செய்த பெரிய தவறு அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க.
அப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு விசாரணையை தவறாக நடத்தினா அந்த அதிகாரி வந்து அந்த வழக்கில் என்ன விசாரணை வந்து அவர் தவறாக பண்ணாரோ அதே வழக்கு வந்து அவர் மேலே பாயும். அப்படி இருக்கும் பொழுது இது வந்து இப்போ சொல்கிற கட்டுக்கதைகளுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது வந்து அது பொருந்தாது. அப்படி ஒரு விஷயம் இருந்திருந்தால் அவரை வந்து விசாரணையின் அடிப்படையிலே வந்து கண்டிப்பாக எந்த காவல்துறை அதிகாரிகளும் விட மாட்டார்கள். அது போன்ற ஒரு விஷயமே கிடையாது. ஆற்காடு சுரேஷுக்கும் அண்ணனுக்கும் மிகப்பெரிய விரோதம் என்பதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை. அவர் தனிப்பட்ட முறையிலே வேறு ஒருவரை ஜெயபால் என்பவருக்கும் அவருக்கும் உள்ள விரோதமாக இருப்பதனால் அவரை கொலை செய்ததாக தான் வந்து இதுவரை செய்திகள் இருக்கின்றன.
ஓகே.
இது போன்ற ஒரு கட்டுக்கதை அண்ணனுக்கும் அந்த ஆற்காடு சுரேஷ் என்ற நபருக்கும் எந்த விதத்திலும் தொடர்பு இல்லை. ஏற்கனவே அவர் பழைய பிபிஎஃப் என்ற அமைப்பின் கட்சி உறுப்பினராக இருந்தால் அதன் பிறகு அவருடைய நடவடிக்கையினால் கட்சியிலிருந்து அவர் சென்று விட்டார். ஸோ இது கொலை செய்யும் அளவுக்கு எந்த விரோதமும் இல்லை.
அதே நேரத்தில் வந்துட்டு அவர்களுடைய கொலை வழக்கில் வந்து இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆருத்ரா நிறுவன முறைகேட்டில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்றாங்க. ஸோ ஆருத்ரா நிறுவன முறைகேடுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா சார்?
அதாவது பொய்யான குற்றச்சாட்டுகளை பல கோணங்களிலிருந்து எடுத்து அவரை வந்து ஒரு தவறான மனிதரை போல சித்தரிக்க பல முயற்சிகள் நடக்கின்றன. அது போன்ற ஒரு நிகழ்வு தான் இந்த ஆருத்ரா விஷயமும் கூட.
இல்லை சார், அதான் அதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா இல்லையா, என்ன விதமான தொடர்பு அதை நீங்கள்?
எந்த விதத்திலும் தொடர்பு இல்லை. ஏமாந்த பொதுமக்கள் அவரை வந்து கேட்கும்போது அவர்களுக்கு உரிய பணத்தை கொடுக்க வேண்டும் என்று அந்த மக்களுக்காக வந்து சட்ட போராட்டத்தை வந்து எடுத்திருப்பார். அது கூட வழக்கறிஞர்கள் மூலமாக தான். இதில் வந்து எந்த தொடர்பும் இல்லை. அவரும் ஒரு வழக்கறிஞர்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த நினைவிடம் கட்டுவதற்கான ஒரு இடம் தேவை, சென்னைக்குள்ளேயே தேவை அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அதே நேரத்தில் வந்து அவருடைய பெயரில் வந்து ஒரு சாலைக்கு வந்து பெயரிடப்படணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாரு. இந்த கோரிக்கையெல்லாம் வந்து அரசுகிட்ட நீங்கள் கொண்டு போயிருக்கீங்களா சார்?
சாலைக்கு பெயர் வைக்கிற விஷயம் வந்து நடந்துவிடும். அது ஒரு கோரிக்கையாக அது வந்து எடுத்துக்கொள்ளவில்லை.
ம்.
நாங்கள் ஏற்கனவே வந்து சென்னையிலே மணிமண்டபம் கட்டுவதற்கு நீதிமன்ற உத்தரவு பெற்றிருக்கின்றோம்.
Okay sir.
எங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் 21வது பேராகிராஃபிலே வந்து அது தெளிவாக இருக்கின்றது. அதனால் வந்து 7000 ஸ்கொயர் ஃபீட் கொண்டு மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் வந்து அப்ரூவல் வாங்கி வந்து நாங்கள் கட்டிக்கொள்ளலாம் என்று நாங்கள் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றிருக்கின்றோம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் வந்து வேற வேற கட்சியை சேர்ந்தவங்க வந்து தொடர்பு பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான சர்ச்சை எழுது. அதிமுக இருந்து ஒருத்தர், தமாக இருந்து ஒருத்தர், திமுக இருந்து ஒருத்தர்னு. ஸோ கட்சி ரீதியான அரசியல் படுகொலை அப்படின்னு வந்து இதை ஒரு சிலர் இன்டர்பிரேட் பண்றாங்க. அதுல ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கா சார்?
அவர் மிகப்பெரிய அரசியல் தலைவராக, பலம் வாய்ந்த அரசியல் தலைவராக வளர்ந்து வருகின்றார். வேறொரு ஐடியாலஜி, அவர் வந்து ஜெய்பீம் மாடல் என்ற ஒரு ஐடியாலஜியை எடுத்து வருகின்றார்.
ஓகே.
திராவிட மாடலை நோக்கி செல்லாதீர்கள் என்றும் பிரசாரம் செய்திருக்கின்றார்.
திராவிட மாடல் நோக்கி செல்லக்கூடாது.
செல்லக்கூடாது என்று பிரச்சாரம் செய்திருக்கின்றார்.
சரி.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அரசியல் கட்சிகளுடைய பங்களிப்பு என்ன இருக்கின்றது என்று வாக்கு வேட்பாளர் பட்டியல் போல இவ்வளவு வாக்கு வாங்கினார் என்றது போல இந்த கட்சியில் எத்தனை பேர், மற்ற கட்சியில் எத்தனை பேர் என்று ஒரு லிஸ்ட்டை வந்து கைதாகும் போது வெளியிடுகின்றார்கள். யூகத்துக்கு உங்களுக்கே விட்டு விடுகிறேன், நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் அதையும் தாண்டி வந்துட்டு இந்த கட்சிகளுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா கட்சியே சேர்ந்து பண்ணியிருக்குமா, அல்லது அந்த மாதிரியான ஒரு நரேஷன் உண்மையா இல்லை, பட் இந்த கட்சிகளெல்லாம் பண்ணலை, இது வந்து பர்சனல் நடந்தது தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு யாருமே சந்தேகம் இருக்கா சார் இதுல?
யார் மேலேன்னு சந்தேகம் பண்ணுற விஷயமெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய கொலை வழக்கில் வரும்.
ஓகே.
இது மிகப்பெரிய சதி வலை. பல பேர் ஒன்று சேர்ந்து பல முக்கியஸ்தர்கள் எல்லாம் இதில் பங்கு பெற்று பல கோடி ரூபாய்கள் கைமாறிக்கிறது என்று காவல்துறை விசாரணையிலே தெரிய வருகின்றது. இது மிகப்பெரிய அரசியல் பழிவாங்கும் படுகொலை என்பது நிதர்சனமான உண்மை.
பாரஞ்சித் அவர்கள் நடத்திய அந்த கூட்டத்தில் வந்து பேசும்போது முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் அவர்கள் வந்து நீதிமன்றத்துடைய நேரடி கண்காணிப்பில் ஒரு சிபிஐ விசாரணை கேளுங்க அல்லது ஒரு பொதுவான விசாரணை கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. அந்த மாதிரி நடக்குதா, இல்லை அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கேட்பதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
நாங்கள் தனி நீதிமன்றம் அமைத்து தினம் தினம் வழக்கை நடத்தி உரிய நேரத்திலே விசாரணையை முடிக்க எங்களுடைய கட்சியின் சார்பாக கோரிக்கை விடுக்கப்படும். ஏனென்றால் இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியமான தலைவருடைய வழக்கு என்பதனால் நாங்கள் தனி நீதிமன்றம் கோரப்போகின்றோம்.
அதாவது எங்களுடைய நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.